வேதம் சொல்லுகிறது, பிசாசானவன் கர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். அப்ப சத்துரு வந்து நிறைய நேரங்களில் வந்து யாரையாவது விழுங்க முடியுமா, ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ண முடியுமா அப்படின்றதுல ரொம்ப தீவிரமாய் தெரியாமல் எப்ப பிரிவினையை உண்டாக்கலாம், எப்ப கசப்பை உண்டாக்கலாம், எப்ப மனசை நோகடிக்கலாம் அப்படின்னு சத்துரு வந்து ரொம்ப பார்த்து கொண்டே இருப்பான். ஒரு இடத்துல வந்து நம்ம நிலைவரமா இருப்பது வந்து சத்துருக்கு பிடிக்காது. ஆண்டவர் நமக்கு பெரிய பாதுகாப்பா ஆண்டவர் தர்றாரு. ஆனா அந்த இடத்துல இருந்து எடுக்கணும், அந்த இடத்துல நம்ம வந்து நீடிக்க கூடாது, இன்னும் அந்த இடத்துல வந்து நம்ம ஆசீர்வாதமா இருக்கக்கூடாது, அப்படி தந்திரங்களை வந்து செய்து கொண்டே இருப்பான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நம்ம ஆண்டவரோட நெருங்கி நடக்கும்போது அவனுடைய தந்திரங்கள் ஒன்றும் செயல்படாமலே போகிறது. ஆமென். அவன் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது. வேதம் சொல்லுகிறது, தானியேல் என்கிற தீர்க்கதரிசி ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபித்த போது உபவாசம் இருந்து ஜெபித்து கொண்டே இருக்கிறான். அப்ப தேவனிடத்திலிருந்து பதில் புறப்பட்டுச்சு, அவ்வளவுதான், பதில் வந்துருச்சு. ஆனா இடையில அந்த பதில் வருகிற இடத்துல வேதம் சொல்லுகிறது, சத்துருவானவன் பிசாசானவன் அந்த இடத்துல அந்த ஜெபத்தை வந்து அந்த பதிலை வந்து தடுத்து நிறுத்தினான். அது எப்படி ஆண்டவருடைய ஆண்டவர் அனுப்பின பதிலை வந்து சத்துருவால அப்படி தடுக்க முடியுமா? பிசாசு அப்படி தடுத்து நிறுத்திடுவானா? அது எப்படி அவன் தடுத்து நிறுத்தினான்? ஆனா அதோட உண்மையான ரீசன் என்ன அப்படின்னு சொன்னா, தேவன் ஒன்றை செய்ய நினைக்கும் போது கண்டிப்பாக சத்துரு அதை தடுக்க அவன் முயற்சி எடுக்கலாம். ஆனா சில நாட்கள் தாண்டின உடனே அந்த ஜெபத்திற்கு அவனுக்கு பதில் வந்து தடைகளை உடைத்து கர்த்தர் அவனுக்கு கொண்டு வந்து தருகிறார். ஏன் அந்த இடத்துல சத்துரு வந்து தடுக்கிறான் அப்படின்னு சொன்னா, ஒன்றுதான், அந்த ஆண்டவரை அனுப்பின பதில் வந்து உடனே நிறைவேற வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பதில் நிறைவேறுவதற்கு இன்னும் பல வருடங்கள், இன்னும் பல காலங்கள் இருக்கிறது. அதனாலதான் ஆண்டவர் வந்து சத்துரு தடுக்கும் போது அமைதியா இருந்தாரே தவிர, ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் அனுப்புகிற பதிலை இந்த உலகத்துல இருக்கிற ஒருவராலும் தடை செய்ய முடியவே முடியாது. ஆண்டவர் நமக்கு பதில் தருகிறவர். ஆனா தேவனுடைய மனுஷன் என்ன பண்றான்னா ஜெபத்தை அதிகப்படுத்துகிறார். அந்த பதில் வந்து தாமதமாகும் போது, தடையா இருக்கும் போது, ஜெபிக்கும் போது வானமண்டலத்தில் இருக்கிற பொல்லாத ஆவிகளுடைய சேனைகள் கட்டப்பட்டு ஒரு பெரிய விடுதலை உண்டாகிறது. அப்போ நம்முடைய ஜெபங்களுக்கு வருகிற பதில்கள் வந்து தடையாக இருக்கும்போது நம்ம நிறைய ஜெபம் பண்ணணும். அப்பொழுதுதான் சத்துரு வெட்கப்பட்டு போவான் என்று நான் நம்புகிறேன். ஹல்லேலூயா. எத்தனை பேரை ஆமோதிக்கிறீர்கள்? சத்துருடைய தந்திரங்கள் நமக்கு பலிப்பது இல்லை, நம்முடைய குடும்பங்களுக்கு பலிப்பது இல்லை. ஆண்டவரே, சத்துருடைய தந்திரங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு பெரிய ஞானத்தை கர்த்தர் இன்னைக்கு கட்டளையிடுவாராக.